வணக்கம் அன்பர்களே, நாளை ஆனி மாத பௌர்ணமி. ஆனி மாத பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாளை என்னென்ன நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆனி மாதமானது உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த மாதம் தேவர்களின் மாலை பொழுது என்கிறது சாஸ்திரம். ஆனி மாதம் இளவேனிற் காலம், கோடையின் தாக்கம் நீங்கி இதமான காற்று வீசும். இந்த ஆனி மாதத்தில் பல முக்கியமான புராண நிகழ்வுகள் நடந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அவை என்னென்னவென்று ஒவ்வொன்றாக பார்ப்போம். மகாவிஷ்ணு எடுத்த கூர்ம அவதாரம் நிகழ்வு ஆனி மாதத்தில்தான் நடந்துள்ளது. ஆனி மாதம் உத்தர நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் மாலை வேளையில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறும். அதே போன்று வைணவ திருத்தலங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆனி கேட்ட நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் எனப்படும் ஜேஷ்டாபிஷேகம் நடைபெறும். மேலும் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமி அன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவதை காணலாம். அந்த வகையில் திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல், அதாவது மேலே விமானம் இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு அன்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறும். கூடை கூடையாக மாம்பழங்களை அம்மன் மீது அபிஷேகிப்பார்கள். பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். இதே போன்று திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி அன்று ஸ்ரீ தாயுமானவ சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். அதேபோல் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியை ஒட்டி மாங்கனி திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமி அன்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவச் சிலையையும் தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேல்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூடை கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகம் செய்வார்கள். தமிழகத்தில் சில கோவில்களில் ஆனி பௌர்ணமியை ஒட்டி தெப்பத் திருவிழாவும் நடைபெறும். அந்த வகையில் மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோவிலில் உள்ள தீர்த்த குளத்தில் தெப்பத் திருவிழா நடைபெறும்.